Hi friends.
Hi, இன்னைக்கு சொன்ன மாதிரியே நிஷாவுக்கு வந்து ப்ராப்பராக வந்து சூப்பராக தரமாக செஞ்சு கொடுக்க போகிறோம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. நான் நான் செய்கிறேன்ல, நிஷா செஞ்சால் கூட ட்ரை பண்ண வேண்டியது தான்.
ஓடாடாடாடா. ஆ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும்.
என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு
எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஊற்றியாச்சு. இது வந்து தாளிப்பு வடகம் காமிக்கிறேன்.
வடகம்
எவ்வளோ போதுமா?
இன்னும் கொஞ்சம். ம் போதும்.
ஆ சும்மா ஒரு இது கொஞ்சம்.
ம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
இங்கே அடி சட்டியை நல்ல வேலை இங்கே தெரிக்கல. ஏன்னு சொல்லு.
நீ நின்றுட்டு இருந்த.
ஆ இங்கே பற்றியா இல்லையா? ஆ போட்டுடலாம்.
நெக்ஸ்ட் கருவேப்பிலை, வெங்காயம். அது போடவும் ஒரு மணம் வருது பார்த்தீங்களா?
ஆ நல்ல வாசனையாக இருக்குது. இது என்னடி கொத்தமல்லியா?
போடுங்க அப்படியே. மாடு மாடாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்காரு, அதையும் போடுங்க.
இது
ஆ வதக்கிட்டு தான் இது. இந்த பூண்டு நசுக்கி வச்சுருக்கேனே அதை எடுத்து போடுங்க. ம் ஒரு ஆறு பல்லு பூண்டை.
இது என்ன குழம்பு? குழம்புக்கு ஏதாவது ஒரு பேரை சொல்லு.
காய்கறி குழம்பு.
ம் வெஜிடபிள் கிரேவி. ஆ அடுத்து என்ன?
இன்னும் வதங்கவே இல்லை வெங்காயம்.
சரி, அப்போ வதக்கிட்டு பார்ப்போம்.
இப்போ வெங்காயம் வதக்கிட்டாரு. நெக்ஸ்ட்டு தக்காளி வதக்க போகிறோம்.
தக்காளி எத்தனை தக்காளி? ரெண்டு.
ஆ நீங்கள் இது பண்ணுறதுக்கு பார்த்தா, கட் பண்ணதை பார்த்தா வதங்கவே வதங்காதாட்டுறாங்க. இது கூட உப்பு போடுங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு.
ஆ ம்
ம் ம் போடுங்க. இப்போ நல்லா வதக்கணும்.
வதக்குவோம், வதக்கிட்டு பார்ப்போம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த காய்கறி தான் போட போகிறோம். இப்போ கழுவி
இது என்ன? அது
கத்திரிக்காய், ஓகே,
இது
தட்டைக்காயும் பீன்ஸும், மூணு காய்கறி.
இது
அவரைக்காய் நாலாவது,
அடுத்தது
கேரட் அஞ்சு,
அடுத்தது
உருளைக்கிழங்கு ஆறு. ஆறு வகையான காய்கறி போட்டு நம்ம வந்து குழம்பு வச்சுருக்கோம்.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
மூணு நாளைக்குள்ள காய்கறியை ஒரே நாளில் போட்டு குழம்பு வைக்கிறாரு.
என்ன சொல்றது?
வச்சு சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது.
சரி இருங்க, இதெல்லாம் எடுத்து போட்டு. ஆ தேசிய கொடி மாதிரி கலர் கலராக இருக்கு.
ஆ போடு. ம் போடு. இது நல்லா கிளறி கணப்பேன். ஆ
ஆமாம்.
மசாலாவெல்லாம் போடலையா ஒன்றும்?
ம் இப்போ போடுங்க. அந்த புளி கொஞ்சம் இருக்குது பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை எடுத்து ஊற்று. கையை வச்சு வடிகட்டி ஊற்றணும், அப்படியே ஊற்றிடாதீங்க. ஓகே ஓகே, அதை வச்சுருங்க அப்படியே. ஆ இது கூட இப்போ மசாலாலாம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன்.
ம் ம்
ம் மிளகாத்தூள் அரை ஸ்பூன்.
ம்
ம் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன். இன்னும் கொஞ்சம். ஆ ஓகே. மீன் குழம்பு பவுட்ரு கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும், அதுக்காக ஒரு ஸ்பூன். ம் மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன். ஒன்று ரெண்டு. இப்போ போட்டு நல்லா கிளறி விடட்டும். கிளறி விட்டுட்டு கொதிக்க கொதி வந்தோடனே எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
அவ்வளோதானே? தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லையா?
ம் தண்ணி ஊற்றணும், இது போய் எடுத்துகிட்டு வரணும்ல தண்ணி. இருங்க, எடுத்துகிட்டு வந்துட்டு கா பார்ப்போம்.
ம் எடுத்துட்டு வா.
ஓகே, இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதித்து காய்கறியெல்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. ஆ ஓகே.
ஆ நல்ல சத்தான காய்கறி குழம்பும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ
இப்போ நான் எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு போகணும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக.
தர்ணிஸுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். அப்படியே குழம்பும் வந்து வேந்துடும். அப்புறம் தர்ணிஸுக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம்,
சரி ஓகே, காய்கறி வெந்து வேகட்டும்.
வேகட்டும். அவ்வளோதான், அவ்வளோதானே, வேறு எதுவும் இல்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான். காய்கறி மட்டும் வெந்துச்சு அப்படின்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி
குழம்பு கிரேவி மாதிரி அப்படி நல்லா.
நல்லா சுண்ட விட்டுறணும், அப்படி தான் நல்லாயிருக்கும்.
ம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மதனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.